எல்லாரும் திருக்குறளை படிக்க வேண்டும். நாம் எல்லோரும் குறள் வழியே நடக்க வேண்டும். எல்லாரும் திருக்குறளை படிக்க வேண்டும். நாம் எல்லோரும் குறள் வழியே நடக்க வேண்டும். வள்ளுவன் வடித்து தந்த திருக்குறளை, வள்ளுவன் வடித்து தந்த திருக்குறளை நாம் எந்நாளும் மகிழ்வோடு போற்ற வேண்டும். எல்லாரும் திருக்குறளை படிக்க வேண்டும். நாம் எல்லோரும் குறள் வழியே நடக்க வேண்டும். குறளை படித்த எவரும் தவறு செய்யார், நேர்வழி நடப்பேன் என்று உறுதி கொள்வார். குறளை படித்த எவரும் தவறு செய்யார், நேர்வழி நடப்பேன் என்று உறுதி கொள்வார். பசி என்று வந்தவர்க்கு உணவளிப்பார், பசி என்று வந்தவர்க்கு உணவளிப்பார். என்றும் நன்மை செய்வதிலே நாட்டம் கொள்வார். எல்லாரும் திருக்குறளை படிக்க வேண்டும். நாம் எல்லோரும் குறள் வழியே நடக்க வேண்டும். புறம் பேசக்கூடாதென்று எடுத்துரைப்பார். அடுத்தவர் பொருளின் மீது ஆசை கொள்ளார். புறம் பேசக்கூடாதென்று எடுத்துரைப்பார். அடுத்தவர் பொருளின் மீது ஆசை கொள்ளார். கருணை உள்ளத்தோடு வாழ்ந்திடுவார். கருணை உள்ளத்தோடு வாழ்ந்திடுவார். என்றும் குறளின் பெருமை தனை பேசிடுவார். எல்லாரும் திருக்குறளை படிக்க வேண்டும். நாம் எல்லோரும் குறள் வழியே நடக்க வேண்டும். வள்ளுவன் வடித்து தந்த திருக்குறளை நாம் எந்நாளும் மகிழ்வோடு போற்ற வேண்டும். எல்லாரும் திருக்குறளை படிக்க வேண்டும். நாம் எல்லோரும் குறள் வழியே நடக்க வேண்டும்.